லூக்கா சுவிசேஷம் யாருக்கு எழுதப்பட்டது? தெயோப்பிலுவுக்கு. ஆரம்பம் முதல் கண்ணார கண்டு யார் ஒப்புவித்ததை குறித்து சரித்திரம் எழுத அநேகம் பேர் ஏற்பட்டார்கள். வசனத்தை போதித்தவர்கள். அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் இருந்த ஆசாரியன் யார்? சகரியா. சகரியாவின் மனைவி பெயர் என்ன? எலிசபெத்து. எலிசபெத்து யாருடைய குமாரத்திகளில் ஒருத்தியாயிருந்தாள்? ஆரோன். சகரியா, எலிசபெத்து தேவனுக்கு முன்பாக எது உள்ளவர்கள்? நீதி. கற்பனைகள் நியமங்களின்படி குற்றமற்றவர்களாய் நடந்தவர்கள் யார்? சகரியா, எலிசபெத்து. யார் மலடியாயிருந்ததினால் பிள்ளை இல்லாதிருந்தது? எலிசபெத்து. சகரியா தேவாலயத்தில் தூபங்காட்டுகிறதற்கு எதை பெற்றான்? சீட்டு. சகரியா தூபங்காட்டுகிற வேளையில் ஜனங்கள் கூட்டமாய் வெளியே என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஜெபம் செய்து கொண்டிருந்தார்கள். சகரியாவுக்கு தரிசனமானவர் யார்? கர்த்தருடைய தூதன். தூதன் எங்கே நின்று சகரியாவுக்கு தரிசனமானார்? தூபபீடத்தின் வலது பக்கத்தில். சகரியா யாரை கண்டவுடன் கலங்கி பயமடைந்தான்? தூதனை. சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது கூறியவர் யார்? தூதன். யார் ஒரு குமாரனை பெறுவாள் என சகரியாவிடம் கூறப்பட்டது? எலிசபெத்து. எலிசபெத்து தன் குமாரனுக்கு என்ன பெயர் இட வேண்டும்? யோவான். யோவானின் பிறப்பினால் அநேகருக்கு உண்டாவது என்ன? சந்தோஷம். யோவானின் பிறப்பினால் சகரியாவுக்கு உண்டாவது என்ன? சந்தோஷம், மகிழ்ச்சி. கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பவன் யார்? யோவான். யோவான் எவைகளை குடிக்க மாட்டான்? திராட்சரசம், மது. யோவான் எது முதல் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான்? தன் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே. யோவான் யாரில் அநேகரை கர்த்தரிடத்துக்கு திருப்புவான்? இஸ்ரவேல் சந்ததியார். பிதாக்களுடைய இருதயங்களை பிள்ளைகளிடத்துக்கும் கீழ்ப்படியாதவர்களை நீதிமான்களுடைய ஞானத்திற்கும் திருப்புகிறவர் யார்? யோவான். யோவான் யாரை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்துவான்? உத்தமமான ஜனம். யோவான் யாருடைய ஆவியும் பலமும் உடையவனாயிருப்பான்? எலியா. தான் கிழவனாயிருப்பதாக தேவதூதனிடம் கூறியவன் யார்? சகரியா. வயது சென்றவளாயிருக்கிறாள் யாரை குறிப்பிடுகிறது? எலிசபெத்து.
சகரியாவுக்கு நற்செய்தி அறிவிக்க அனுப்பப்பட்ட தூதன் யார்? காபிரியேல். தகுந்த காலத்தில் நிறைவேறுவதை விசுவாசியாதவன் யார்? சகரியா. காபிரியேலின் வார்த்தை சம்பவிக்குமட்டும் சகரியா எப்படி இருப்பான்? ஊமையாய். ஜனங்கள் சகரியாவை குறித்து எதினால் ஆச்சரியப்பட்டார்கள்? தேவாலயத்தில் தாமதித்ததினால். சகரியா தரிசனங்கண்டான் என்று ஜனங்கள் எதினால் அறிந்தார்கள்? பேசக்கூடாமல் இருந்ததால். எலிசபெத்தின் மேல் உண்டான எதை நீக்க கர்த்தர் அவள் மேல் கடாட்சம் வைத்தார்? நிந்தை. எலிசபெத்து எத்தனை மாதம் வெளிப்படாதிருந்தாள்? 5 மாதம். 6ஆம் மாதம் காபிரியேல் யாரிடம் அனுப்பப்பட்டான்? மரியாளிடம். மரியாள் யாருக்கு நியமிக்கப்பட்டிருந்தாள்? யோசேப்பு.